கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். இயேசு அன்புள்ளர் ஊழியத்தின் வாயிலாக இந்த புதிய ஆண்டிலே இந்த யூடியூப்பின் வாயிலாக உங்களை சந்திப்பை நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. இன்றைக்கும் தேவன் நம்மை ஒரு அழகான ஒரு வார்த்தைகளை கொடுத்து நம்மை ஆசீர்வதிக்க வல்லவராயிருக்கின்றார். வாசிக்கலாம். உபாகமம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் முதலாம் வசனம். இன்று நான் உனக்கு விதிக்கிற உன் தேவனாகிய கர்த்தருடைய கட்டளைகளை எல்லாம் செய்ய நீ கவனமாயிருக்கும்படிக்கு அவர் சத்தத்திற்கு உண்மையாக செவி கொடுப்பாயானால் உன் தேவனாகிய கர்த்தர் பூமியில் உள்ள சகல ஜாதிகளிலும் உன்னை மேன்மையாக வைப்பார் என்று சொல்லி நாம் பார்க்கின்றோம். ஹல்லேலூயா. தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிதல் நிமித்தமாக கிடைக்கின்ற ஒரு அழகான ஒரு வார்த்தை, ஒரு ஆசீர்வாதம், ஒரு செழிப்பு என்று கூட நாம் சொல்லலாம். ஹல்லேலூயா. இன்றைக்கு தேவனுடைய ஜனங்களே, நாம் தேவனுடைய சமூகத்தில் ஆசீர்வாதத்தையும் ஐஸ்வர்யத்தையும் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் நமக்குள்ளே அவருடைய வார்த்தை குறித்த ஒரு பசித்தாகம் அல்லது வாஞ்சை அல்லது தேடுதல் நமக்கு கண்டிப்பாக காணப்பட வேண்டும். கிறிஸ்துவனுடைய வசனத்தை நாம் காண வேண்டும், அதை தேட வேண்டும், அதை கேட்க வேண்டும். இந்த மூன்று காரியங்கள் நாம் தெளிவாக இருந்தோம் என்று சொன்னால் அவர் சமூகத்தை நாம் வேதத்தை வாசிப்போம், அதை தியானிப்போம், ஜெபிப்போம். இந்த மூன்று காரியத்தின் நிமித்தமாக தேவன் நம்மை அளவில்லாமல் ஆசீர்வதிக்க வல்லவராயிருக்கின்றார். காரணம், தேவனுடைய வார்த்தையை தேட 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 நமக்குள்ளே ஒரு ஒழுக்கம் பிறக்க செய்கின்றது. அந்த ஒழுக்கத்தின் நிமித்தமாக கிடைக்கின்ற ஒரு கிருபைதான் அவர் சமூகத்தோட வார்த்தையை கேட்பது, அவரை பேசுவது, அவரை குறித்து நாம் அளவில்லாமல் சாட்சி சொல்வது, இது போன்ற நல்ல காரியங்களே தேவன் நம்மை நடத்த கிருபை செய்கின்றார். அந்த வார்த்தை நிமித்தமாக நாம் ஆரோக்கியம் பெற்று, பலன் பெற்று, சத்துவம் பெற்று அவருக்குள்ளாக உறுதியாய் நிற்கின்ற பொழுது தேவனுடைய வார்த்தை நிமித்தமாக சகல ஜாதிகளிலும், ஒரு நபர் அல்லது இரண்டு நபருக்கு முன்பாக அல்ல, சகல ஜாதியிலும் உன்னை மேன்மையாக வைப்பேன் என்று சொல்லி தேவனுடைய வார்த்தையை கீழ்ப்படிந்தால் மட்டுமே இந்த ஆசீர்வாதத்தை நாம் சுதந்திரத்துக் கொள்ள முடியும். ஹல்லேலூயா. நமக்குள்ளே கிறிஸ்துவ குறித்த அந்த வாஞ்சை, அந்த ஏக்கம் நமக்குள்ளே காணப்படுகின்ற பொழுது பாருங்க, இன்று நான் உனக்கு விதிக்கிற உன் தேவனாகிய கர்த்தருடைய கட்டளையின்படி எல்லாம் செய்ய நீ கவனமாயிருக்கும்படி. ஹல்லேலூயா. பாருங்க, தேவன் கொடுக்கின்ற கட்டளை, கற்பனை அல்லது பிரமாணங்களை நாம் அதை கவனமாய் பின்பற்ற நாம் ஆயத்தமாக இருக்க வேண்டும். அவருடைய வசனத்துக்கு நாம் கீழ்ப்படிந்தால் மாத்திரமே இந்த ஐஸ்வர்யத்தை பெற்றுக்கொள்ள முடியும். இது ஒரு விசேஷமான ஒரு அதிகாரம். தேவனுடைய வார்த்தையை கீழ்ப்படிதல் நிமித்தமாக கிடைக்கின்ற ஒரு ஆசீர்வாதம். ஆகவே நாம் தேவனுடைய சத்தத்திற்கு செவி கொடுத்து அதன்படி நடக்க நாம் கற்றுக்கொள்கின்ற பொழுது தேவன் ஒரு விசேஷித்த ஒரு ஆசீர்வாதத்தை கொடுக்க வல்லவராக இருக்கின்றார். அதுக்கு அடுத்த வார்த்தையை பாருங்க. அதே ஒன்றாம் வசனத்துல ரெண்டாவது லைன் சொல்லுது, அவர் சத்தத்திற்கு உண்மையாய் செவி கொடுப்பாயானால் உன் தேவனாய கர்த்தர் சகல பூமியிலுள்ள ஜாதிகளிலும் உன்னை மேன்மையாக வைப்பார் என்று சொல்லி நாம் பார்க்கின்றோம். பாருங்க, கவனமாய் இருக்கும்படி அவருடைய சத்தத்துக்கு கீழ்ப்படிந்து அவருக்கு செவி கொடுத்து அவருக்குள் கவனமாய் இருக்கும்படி. ஹல்லேலூயா. அதுக்கு அடுத்த வார்த்தை சொல்லுது, உண்மையாய் செவி கொடுப்பாயானால். அதான் மிக மிக முக்கியமான ஒரு காரியம். நாம் அவருடைய பிரமாணங்களை, அவருடைய கற்பனைகளை, அவருடைய கட்டளைகளை எல்லாம் கை கொள்வோர் மாத்திரமல்லாமல் அவருடைய வார்த்தைக்கு உண்மையாக செவி கொடுக்க வேண்டும். அப்படி செவி கொடுக்கின்ற பொழுது இந்த பூமியில் உள்ள சகல ஜாதிகளுக்கு முன்பாக உன்னை மேன்மையாக வைப்பேன் என்று சொல்கின்றார். தேவனுடைய வார்த்தைக்கு நோவா கீழ்ப்படிந்தார். எல்லோருக்கும் நோவா போய் எச்சரிப்பு கொடுத்தார். இந்த மாதிரி மழை வரப்போது, எல்லாரும் பேழைக்குள்ள வாங்க, தேவனுடைய வார்த்தைக்குள்ள வாங்க, அவரை ஏற்றுக்கொள்ளுங்க, அவரை நம்புங்க, அவரை விசுவாசிங்கன்னு சொல்லி நோவா காலத்திலே அவர் அறிக்கை செய்தப்போ யாருமே செவி கொடுக்கல. இவன் பைத்தியக்காரன், ஒரு மெண்டலைன்னு சொல்லி ஏளனமாக பார்த்தார்கள். இறுதியாக அதற்கான நாள் வந்தது. நோவாவோடு தேவன் பேசினார். நோவா, நோவா குடும்பம், நோவா உறவினர் எல்லாம் பேழைக்குள்ளே சென்று விட்டார்கள். மழை பொழிந்தது, வாசல் அடைக்கப்பட்டது, கப்பலும் நகர்ந்தது. அதற்கு பின்புதான் எல்லோரும் கதறினார்கள், நோவா நோவா என்னையும் ஏற்றுக்கொள் என்று சொல்லி, எனக்கு வாசலை திறந்து கொடு என்று சொல்லி கத்திய பொழுது ஒன்றுமே செய்ய முடியவில்லை. ஆகவே இன்றைக்கு இந்த சமூகத்தில் உங்கள் கையில் இருக்கிற வேதத்தை நீங்கள் இன்னைக்கு தேவனுடைய வார்த்தையை கேட்டு செவி கொடுத்து அதன்படி நடக்க நீங்கள் உங்களை இந்த நாளில் ஆயத்தப்படுத்தவில்லை என்று சொன்னால் இனி காலம் செல்கின்ற பொழுது நாம் பரிதவிக்கவற்றாய் காணப்படுவோம்.
நாம் அந்த ஆசீர்வாதத்தை சுதந்திரத்துக் கொள்ள முடியாது. ஒரு பழமொழி சொல்லுவாங்க, காற்றுள்ள போதே தூற்றிக்கொள் என்று சொல்லி. இந்த வேதம் உங்கள் கையில் இருக்கின்ற பொழுதே இந்த வார்த்தைக்கு செவி கொடுத்து உங்களை நீங்கள் ஆயத்தப்படுத்தி கொண்டீர்கள் என்று சொன்னால் இந்த வேதத்தின்படியே உங்களை தேவன் மேன்மையாக வைக்க வல்லவராக இருக்கின்றார். அதுவும் சாதாரணமாக அல்ல, பூமியில் உள்ள சகல ஜாதிகளுக்கும் முன்பாக உன்னை மேன்மையாக வைப்பேன் என்று சொல்லி பாருங்க. சாதாரண ஆடு மேய்த்த தாவீது, வனாந்தரத்தை சுற்றித் திரிந்த தாவீது, ஆடுகளை மேய்த்து கொண்டு வீட்டுக்கு அப்படி இப்படி அலைந்து கொண்டிருந்த தாவீது, கோலியாத் என்னும் ஒரு போர் வீரனை வீழ்த்த தேவன் ஒரு துரும்பு சீட்டாக பயன்படுத்தினார். அது நிமித்தமாக எல்லோருக்கும் அவன் ராஜாவாக தேவன் மாற செய்தார். காரணம், தாவீது தேவனுடைய வார்த்தைக்கு செவி கொடுத்தார், தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தார், தேவனுடைய வார்த்தைக்குள்ளாக உண்மையாய் காணப்பட்டார். அதே ஆண்டவர் தாவீதை பார்த்து சொல்லிட்டார், தாவீதே, நீ என் இருதயத்துக்கு ஏற்றவன் என்று சொல்லி. இது போன்ற சாட்சி நாம் பெறுவோம் என்று சொன்னால் உண்மையாகவே சொல்கின்ற சகல ஜாதிகளுக்கு முன்பாக நாம் மேன்மையாக காண்போம். எந்த சந்தேகமும் கிடையாது. உங்களுக்கு வர வேண்டிய ஆசீர்வாதத்தை எவராலும் தடுக்க முடியாது. நாம் அவருடைய வார்த்தைக்கு, அவருடைய பிரமாணங்கள், அவருடைய கற்பனைகள், அவருடைய கட்டளை எல்லாம் செவி கொடுத்து அதை பின்பற்றுகின்ற பொழுது, உண்மையாய் பின்பற்றுகின்ற பொழுது சகல ஜாதிகள் ஒன்று மேன்மையாக பின் சொல்கின்றார். அன்புக்குரிய தேவஜனமே, கிறிஸ்துவனுடைய வார்த்தை ஒரு மனிதனை நோக்கி வருகின்ற பொழுது கட்டாயம் அந்த மனிதனை பரிசுத்தப்படுத்தும். இன்றைக்கு தேவனுடைய சமூகத்தில் போடுங்க, அப்பா, நான் பாவமான வாழ்க்கையை விட்டு விலகி நன்மை விளைகின்ற ஒரு வாழ்க்கை வாழ உதவி செய்யுங்க, என் வாழ்க்கையானது ஒரு அர்த்தமுள்ள ஒரு வாழ்க்கையாக இருக்க உதவி செய்யுங்க என்று சொல்லி தேவனுடைய சமூகத்தை நாம் கெஞ்சுகின்ற பொழுது நம்முடைய கண்ணீரை காண்கின்ற தேவன் விடுவிக்க வல்லவராக இருக்கின்றார். நீங்கள் சோர்ந்து போகாதீர்கள், நீங்கள் துயர்ந்து போக வேண்டாம். இன்றைக்கு அவருடைய சமூகத்தில் உண்மையாய் கேளுங்க, அப்பா என்னை மேன்மையாவீங்க, என் உறவுகள் என்னை வெறுக்கிறாங்க, என் நண்பர்கள் வெறுக்கிறாங்க, என் வாழ்க்கை ஒரு கேள்விக்குறியாக இருக்குது, ஒவ்வொரு நாளும் அஞ்சுக்கும் பத்துமா நான் ஓடிக்கொண்டிருக்கிறேன், என்னால் ஒரு நிறைவான ஒரு சம்பளம் வாங்க முடியல, என் வாழ்க்கையை முறையாக நடத்த முடியல, எவ்வளோதான் நான் அனுசரித்து சென்றாலும் எனக்கு ஏற்படுவது சஞ்சலம் தவிப்புமா இருக்கின்றது, எனக்கு உதவி செய்யுங்க என்று சொல்லி தேவனுடைய சமூகத்தில் உண்மையாய் கேட்கின்ற பொழுது கர்த்தர் கட்டாயம் விடுவிக்க வல்லவராயிருக்கின்றார். உங்கள் நிந்தையை காண்கின்ற தேவன் அதே இடத்தில் உங்களை மேன்மையாக வைப்பார். நீங்கள் அவருடைய ஆசீர்வாதத்தையும் ஐஸ்வர்யத்தையும் காண்பீர்கள். நீங்கள் சோர்ந்து போக வேண்டிய அவசியமில்லை. நீங்கள் துக்கப்பட்டு போக வேண்டிய அவசியமில்லை. நாம் ஆராதிக்கின்ற தேவன் இன்னார் என்பதை கண்டுகொண்டபடியால் நம்முடைய வாழ்க்கை மாறும். நம்ம ஒரு ஜெயமுள்ள ஒரு வாழ்க்கையை வாழ்வோம். யார் என்ன சொன்னாலும் சரி, இந்த உலகத்தில் தேவனுக்கு முன்பாக ஒரு நற்சாட்சியான ஒரு வாழ்க்கையை வாழ்வோம். அன்புக்குரிய தேவஜனமே, அவருடைய பிரமாணங்களை விசுவாசியுங்கள், அவருடைய கற்பனைகளை கை கொடுங்கள், அவருடைய சத்தத்திற்கு செவி கொடுங்கள், அவர்கள் உண்மையாய் கீழ்ப்படியுங்கள். கட்டாயம் கிறிஸ்துவங்களை பெரிய காரியங்களில் கொண்டு செய்வாரும் சந்தேகமில்லை. எப்படி தாவீது ஆடு மேய்த்து கொண்ட தாவீது தேவனுடைய சமூகத்திலே ராஜாவாக மாற்றப்பட்டானோ, அதே போல இன்றைக்கு நாம் கிறிஸ்தவ வாழ்க்கையிலே அவருக்குள்ளாக கீழ்ப்படிந்து நடக்கின்ற பொழுது, அவருடைய வார்த்தையை நாம் உரிமையாய் கொண்டாடுகின்ற பொழுது, நம்முடைய விசுவாசத்தை காண்கின்ற தேவன் நம்மளை இந்த உலகத்தாருக்கு முன்பாக மேன்மையாக வைப்பார். நாம் மேன்மையை காண்போம். நம்முடைய கண்ணீர்கள் மாறும், கவலைகள் மாறும், துக்கங்கள் மாறும், வியாதிகள் மாறும். அல்லது இந்த உலகம் இவளுக்கு குழந்தை இல்லை, இவ ஒரு மலடி என்று சொல்லி உங்களை வேதனைப்படுத்தினாலும் துக்கப்படுத்தினாலும் ஒதுக்கி வைத்தாலும் கிறிஸ்து உங்களை கண்ணோக்கி பார்த்து கொண்டிருக்கின்றார். யார் உங்களை ஒதுக்கி வைத்தார்களோ அவர்களுக்கு முன்பாகவே தேவன் உங்களை உயர்ந்த ஒரு அந்தஸ்தை கொடுப்பார். எந்த ஜனம் உங்களை பார்த்து நிந்திக்கின்றதோ அந்த ஜனங்களுக்கு முன்பாக உங்களுக்கு உயர்ந்த ஒரு அந்தஸ்தை கொடுப்பார். நீங்கள் பிள்ளைத்தாட்சி பெறுவீர்கள். உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். நீங்கள் தேவனுக்கு சாட்சியாக ஜீவிப்பீர்கள். நீங்கள் தேவனுக்காக நிற்கின்றதை எவராலும் தடுக்க முடியாது. அந்த அளவிற்கு தேவன் உங்களை மேன்மையாக வைப்பார். உங்கள் கையின் பிரயாசத்தை ஆசைப்பார். உங்கள் வயல் நிலங்களை ஆசைப்பார். நீங்கள் செய்கின்ற தொழிலை ஆசைப்பார். நீங்கள் செய்கின்ற வணிகத்துறையை ஆசைப்பார். நீங்கள் வேலை பார்க்கின்ற ஸ்தலத்திலெல்லாம் உங்களை மேன்மையாக வைப்பார். யார் என்ன சொன்னாலும் சரி, கிறிஸ்துக்காக உண்மையாக நிற்க கற்றுக்கொள்ளுங்கள். கட்டாயம் கிறிஸ்து உங்கள் வாழ்க்கையை அளவில்லாமல் ஆசைப்பார், சந்தேகமில்லை. ஒருவேளை நீங்கள் கண்ணீரோடு கவலையோடு என் வாழ்க்கை வேண்டாம், இதில் முடித்துக்கொள்ளலாம் என்று நீங்கள் இருந்தீர்கள் என்று சொன்னால், ஆண்டவர் உங்களை பார்த்தான் சொல்கின்றார், என் மகனே, என் மகளே, என் வார்த்தைக்கு செவி கொடு, என் கற்பனைகளை பின்பற்று. எந்த ஜனம் உன்னை வேண்டாம் என்று சொல்லியதோ அந்த ஜனங்களுக்கு முன்பாக உன்னை மேன்மையாக வைப்பேன் என்று சொல்கின்றார். நீங்கள் அவருடைய வார்த்தைக்கு செவி கொடுங்க.
அப்படி உறுதியாய் பற்றி கொள்ளுங்கள். கட்டாயம் கிறிஸ்து உங்களை மேன்மையாக வைப்பார், சந்தேகம் இல்லை. நாம் ஜெபிக்கலாம். அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, அப்பா, இந்த புதிய மகனாய் மகளாய் நாங்கள் வந்து நிற்கின்றோம். கர்த்தாவே, எங்கள் நிந்திக்கின்ற ஜனங்களுக்கு முன்பாக, எங்களை வெறுக்கின்ற சமூகத்துக்கு முன்பாக, எங்களை ஒதுக்குகின்ற இனத்துக்கு முன்பாக எங்கள் கொம்பை உயர்த்துங்க ஆண்டவரே. நாங்கள் யாரிடத்தில் செல்லக்கூடும்? எங்களுக்கு யார் இருக்கிறார் தகப்பனே? நாங்கள் உம்மை விசுவாசிக்கிறோம், உம்மை நம்புகிறோம் ஆண்டவரே. எங்களுடைய வாழ்க்கையை மாற்ற உம்மால் மாத்திரமே கூடும். நீர் எங்கள் வாழ்க்கையில் வரலனா எங்கள் வாழ்க்கை இருளாய் காணப்படும். எங்களை கரம் பிடித்து தூக்கி விடுங்க ஆண்டவரே. இந்த சமூகத்தை என்னால் வாழ முடியலை, இந்த சமூகம் என்னை ஒதுக்குது. ஏன்டா இந்த சமூகம் என்னைய காசு பணத்தோடு இருக்கும்போது தான் அந்த சமூகம் எனக்கு கை கொடுக்கு. காசு பணம் இல்லைன்னா கை கொடுப்பது இல்லை. இந்த சமூகம் என்னை ஒரு உயர்ந்தவன் என்றால் மதிக்கின்றது, உயர்ந்தவன் இல்லை என்று சொன்னால் மதிப்பதில்லை. நான் எவ்வளோதான் தாழ்மையாக சென்றாலும் சரி, எவ்வளோதான் உண்மையாக இருந்தாலும் சரி, இந்த சமூகம் என் ஆஸ்தியும் அந்தஸ்தையும் பார்த்தா என்னை மதிக்கிறதே தவிர என்னை ஒரு மனுஷனாய் பார்ப்பதில்லை. ஆனால் நீங்கள் என்ன ஒரு மகனாக பார்க்கின்றீங்க, ஒரு மகளாக பார்க்கின்றீங்க, ஒரு ஜனமாக பார்க்கின்ற, உம்முடைய கோத்திரமாக பார்க்கின்றீங்க, உம்முடைய பிரபுகளாக பார்க்கிங்க. ஆண்டவரே, உம்முடைய அன்பை எனக்கு சிருஷ்டிங்க தகப்பனே. இந்த உலகமே நீ வெறுத்தாலும் உமக்கு நான் எப்போதும் மகிழ்ந்து கலிகூற உதவி செய்யுங்க தகப்பனே. எந்த ஜனம், எந்த கோத்திரம், எந்த இனம் என்னை வெறுத்ததோ அவர்கள் கண்கள் காண அளவில்லாமல் ஆசைங்க தகப்பனே. கர்த்தாவே, இது உம்முடைய ஜனம் ஆண்டவரே, இது உம்முடைய மகன், இது உம்முடைய மகள். அவருடைய கண்ணீரை காண்கின்ற நீங்க தகப்பனே. சகல ஜாதிகளும் உன்னை மேன்மையாக வைப்பேன் என்று சொல்வது போல இன்றைக்கு அவருடைய வாழ்க்கையிலே ஒரு மேன்மையை கொடுத்து ஆசீர்வதிக்க தகப்பனே. கவலை, கண்ணீர், கஷ்டம் எல்லாம் மாறட்டும். மலடி என்று சொல்லி ஒதுக்கிய ஜனத்து முன்னாக பிள்ளைத்தாட்சி பெற்று சாட்சியாக வாழ உதவி செய்யுங்க. அந்த அளவிற்கு ஒரு அளவில்லாத ஆசாத்தை கொடுங்க. அவ்வளோதான், இவன் அப்பாவுடைய சம்பாத்தியத்தை முழுசும் அழிச்சிட்டான், இனி இவனால் வாழ முடியாது என்று சொல்லுகின்ற ஜனங்களுக்கு முன்பாக அந்த தொழிலில் ஒரு பெருக்கத்தை கொடுங்க தகப்பனே. இவனுக்கு ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்காது, கடைசி வரைக்கும் இப்படிதான் வாழணும் என்று நிந்திக்கின்ற ஜனங்களுக்கு முன்பாக நல்ல ஒரு வேலை வாய்ப்பை கொடுத்து எங்கள் அந்தஸ்தை உயர்த்துங்க தகப்பனே. ஆண்டவரே, உம்முடைய வார்த்தையை செவி கொடுத்து உம்முடைய கற்பனைகளை பின்பற்றி உம்முடைய சத்தத்திற்கு கீழ்ப்படிந்து வாழ உதவி செய்யுங்க. நாங்கள் ஒருபோதும் உம்முடைய பிரமாணங்களை விட்டு பின்மாறி போகக்கூடாது தகப்பனே. எங்களை ஆசீர்வதியும், எங்களை ஆசீர்வதியும் தகப்பனே. எங்கள் நிந்தை மாறட்டும், எங்கள் கண்ணீர்கள் மாறட்டும், எங்கள் கவலைகள் மாறட்டும்.
சகல ஜாதிகளும் எங்கள் மென்மையாய் வைத்து ஆசீர்வதிப்பீராக. நீரே வழிநடத்தும், பொறுப்படுத்தும், பாதுகாத்தும் உமக்குள்ளே உண்மையோடு உத்தமத்தோடு வாழ உதவி செய்யும். முற்றிலுமாய் உம்முடைய சமூகத்தில் தாழ்த்தி அர்ப்பணிக்கிறேன். இயேசு என்னும் வல்லமையான நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமீன். தொடர்ந்து விசுவாசியுங்கள், விசுவாசத்தில் பூரணப்படுங்கள். கட்டாயம் கிறிஸ்து உங்களை ஆசீர்வதிப்பார், சந்தேகமில்லை. கர்த்தர் தாமே நம்மிடம் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.